கர்த்தருக்கு சோஸ்திரம். நாம் இன்றைக்கு ஒரு காரியத்தை குறித்து நிதானிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்து ஏன் சிலுவையிலிருந்து இறங்கி வரவில்லை என்பதை குறித்து தான் வந்து நம்ம இன்றைய செய்தியில் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு அநேக அவிசுவாசிகள் கேலியாகவும் கிண்டலாகவும் வலைதளத்திலும் முகநூலிலும் கேட்பாங்க, ஏன் இயேசு கிறிஸ்து சிலுவையிலிருந்து இறங்கி வரல, இறங்கி வர வேண்டியதுதானே, மூணு ஆணியை பிடுங்க முடியல, இவரு கடவுளான்னு கேட்பாங்க. அவரால் சிலுவையிலிருந்து இறங்கி வர முடியும். இறந்தோரை எழுப்பின இயேசு கிறிஸ்துவுக்கு மூணு ஆணியை இப்படியும் கொண்டு வருவது வந்து கடினமான காரியமா? ம் முடவனையும் குருடனையும் சுகப்படுத்தின இயேசுவுக்கு சிலுவையிலிருந்து இறங்கி வருவது ஒரு முடியாத காரியமா என்ன? ம் அப்ப ஏன் அவர் இறங்கி வரல? அவர் உன்னையும் என்னையும் நேசித்தார். அவர் உன்னையும் என்னையும் நேசித்தபடியினாலே சிலுவையிலிருந்து இறங்கி வரல. பிதா தம்முடைய ஒரே குமாரனை அழிக்கும் அளவுக்கு இவ்வுலகத்தின் மேல் வந்து அன்பு கூர்ந்தார். யோவான் மூணு பதினாறு. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அவரால் இந்த உலகம் ரட்சிக்கப்படணும்னு அனுப்பினார். அவர் நமக்காக மரித்தார். ஆனால் நாம் என்ன பண்ணோம்? அவரை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை புறக்கணித்தோம். அவர் உண்மையாகவே நம்மை நேசித்தபடியினால் மரித்தார். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து கடவுள்னு சொன்னாலே அநேகருக்கு பிடிக்காது. அநேகர் வந்து அதை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. இன்னும் சிலர் வந்து தன்னுடனே இருக்கும் தன்னை போன்றவர்கள் விசுவாசித்து கிறிஸ்துவின் பின்னே சென்று விடுவார்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு கிறிஸ்துவை குறித்தும் வேத வார்த்தைகளை வேண்டுமென்றே திரித்தும் கிறிஸ்தவத்தை அவதூறா சித்தரித்தும் செய்திகளை பரப்புறாங்க. உண்மையை ஏற்றுக்கொள்ள இவர்களுக்கு மனம் இல்லை. அதனால தான் ஜீவ மார்க்கத்தை குறித்து தவறான கண்ணோட்டத்துடன் செய்திகளை தேடி பிடித்து தேவன் மேலே வந்து குற்றம் சாட்டுறாங்க. எக்காலத்திலும் இது போன்ற இப்படிப்பட்ட ஒரு கூட்ட மக்கள் வந்து இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து மரித்த லாசருவை உயிரோடு எழுப்புறாரு. அவர் அநேக அற்புதங்களை செய்வதைக் கண்டு அநேகர் விசுவாசித்து விடுவார்களோ அப்படின்னு எண்ணம் கொண்டு அந்த பொல்லாத ஜனங்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பாருங்க. யோவான் பதினொன்று நாற்பத்தேழு. அப்பொழுது பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் ஆலோசனை சங்கத்தை கூடி வரச் செய்து, நாம் என்ன செய்கிறது? இந்த மனுஷன் அநேக அற்புதங்களை செய்கிறானே, நாம் இவனை இப்படி விட்டுவிட்டால் எல்லாரும் இவனை விசுவாசிப்பார்கள். அப்பொழுது ரோமர் வந்து நம்முடைய ஸ்தானங்களையும் ஜனத்தையும் அழித்து போடுவார்களே என்றார்கள். அப்பொழுது அவர்களில் ஒருவனும் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனுமாகிய காய்பா என்பவன் அவர்களை நோக்கி, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நலமாய் இருக்கும் என்று நீங்கள் சிந்தியாமல் இருக்கிறீர்கள் என்றான்.
இதை அவன் சுயமாய் சொல்லாமல் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனானபடியினாலே இயேசு யூத ஜனங்களுக்காக மரிக்கப் போகிறார் என்றும், அந்த ஜனங்களுக்காக மாத்திரமல்ல சிதறியிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஒன்றாக சேர்க்கிறதுக்காகவும் மரிக்கப் போகிறார் என்றும் தீர்க்க தரிசனமாய் சொன்னான். ஆம், ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடி அவர் நமக்காக மரித்தார். நாம் மரிக்க வேண்டிய இடத்திலே அவர் நமக்காக மரித்து தம்முடைய அன்பு இன்னதென்று விளங்க பண்ணார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? அவரை வந்து ஒரு அற்ப காரியமாக எண்ணி அவரை உதாசீனப்படுத்தி விடுறோம். இயேசு கிறிஸ்து பல பாடுகள் பட்டு மரிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்ல தொடங்கின போது பேதுரு என்ன சொல்றாருன்னு பாருங்க. ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே என்று, இது உமக்கு சம்பவிப்பதில்லைன்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்து அவனை கடிந்து கொள்றார். மத்தேயு பதினாறு இருபத்தி மூணு. அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடர்லாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். இயேசு கிறிஸ்துவை பிடிக்க வந்த போதும் சீமோன் பேதுரு மல்குஸ் என்றவனுடைய காதை வெற்றார். இயேசு கிறிஸ்து அப்பவும் வெட்டப்பட்டவனுடைய காதை ஒட்டி அவனுக்கு அற்புதம் செய்கிறாரு. அப்பவும் அவர் என்ன சொன்னார்னு பாருங்க. மத்தேயு இருபத்தாறு ஐம்பத்தொன்னு. அப்பொழுது இயேசுவோடு இருந்தவர்களில் ஒருவன் கை நீட்டி தன் பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை காதற வெட்டினான். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, உன் பட்டயத்தை திரும்ப அதன் உறையிலே போடு, பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் மடிந்து போவார்கள். நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் பனிரெண்டு லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா? அப்படி செய்வேனானால் இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியங்கள் எப்படி நிறைவேறும் என்றார். பனிரெண்டு லேகியோனுக்கு அதிகமான தூதரை அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா அப்படின்னு கேட்கிறார். ஒரு லேகியோன் என்பது ஆறாயிரம் பேர், குதிரை படையுடன் கூடிய ஆறாயிரம் ஆண்கள் கொண்ட படையணி. அப்படியானா பனிரெண்டு லேகியோனுக்கு மேல் அப்படின்னு சொன்னா எத்தனை தூதர்கள்? ம் பழைய ஏற்பாடுல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது முப்பத்தி நாலுல, என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கப்படும்படிக்கு இதற்கு ஆதரவாய் இருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினான். அன்று ராத்திரியில் சம்பவித்தது என்னவென்றால், கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் லட்சத்தி எண்பதாயிரம் பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள். அன்று இரவு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை ஒரு தூதன் போய் கொன்று போட்டான். அப்படியானால் பனிரெண்டு லேகியோனுக்கு மேல் வந்தா என்ன ஆகும்? ஏன் அதை அவர் செய்யலை?
அவர் உன்னையும் என்னையும் நேசித்தபடியினாலே அவர் நமக்காக பாடுபட்டார். பாரமுள்ள சிலுவை சுமந்தார். அவர் அவமானப்படுத்தப்பட்டார். அவர் முகத்துல துப்புனாங்க, சவுக்கால் அடிச்சாங்க, சதையெல்லாம் கிழிந்து போச்சு. அவருடைய சரீரம் எல்லாம் பிற்கப்பட்டுச்சு. அவருடைய சரீரம் உழுதவனுடைய நிலம் போல் ஆனது. அவருடைய தாடியை பிடுங்கினாங்க, தலை மேல் முள்முடி சூட்டி அடிச்சாங்க. இத்தனை பாடுகளும் யாருக்காக? ம் இத்தனை பாடுகளும் யாருக்காக பட்டார்? ம் மகனே மகளே, உனக்காகவும் எனக்காக தான் இந்த பாடுகளை அத்தனையும் பட்டார். இதற்கு மேலாவது வந்து தேவனுடைய அன்பை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் மூணு ஆணியை பிடுங்கி கொண்டு தேவன் வரலைன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? அவர் நம்மை நேசித்தபடியினாலே இறங்கி வரல. அவர் நம்மை நேசித்தார், அவர் நமக்காக மரித்தார். அந்த அளவு நம்மை நம்மிடத்துல வந்து அன்பு கொண்டார். ஆனால் நாம் என்ன பண்றோம்? அவரை வந்து ஒரு அற்பத்தனமா அற்பத்தனமான ஒரு காரியமா எண்ணி சிலுவையிலேருந்து இறங்கி வர முடியல, இவர் கடவுளா அப்படின்னு அவரை நோக்கி நம்ம கிண்டல் செய்கிறோம். இனிமேலும் இப்படிப்பட்ட ஒரு அற்பத்தனமான கேள்விகளை வந்து கேட்காம இருங்க. மனமாறி வந்து குணப்படுங்க. தேவனுடைய அன்பு வந்து மிகப்பெரியது. அவர் அன்பு என்னதென்று ருசித்து பாருங்கள். அவர் உங்களை நேசிக்கிறார். மனமாறி குணப்படுங்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தருக்கு சோஸ்திரம்.